الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى أما بعد فقد قال الله تبارك وتعالى في كتابه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ليس عليكم جناح أن تبتغوا فضلا من ربكم صدق الله مولانا العظيم. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பும் பாசமும் நிறைந்த மாணவ சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய கிருபையினால் சஃபுத்து தஃபாசிர் என்ற விரிவுரை கிதாபின் மூலமாக சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துகளை நாம் மிக தெளிவாக விபரமாக அல்ஹம்துலில்லா பார்த்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த வரிசையிலே அல்ஹம்துலில்லா இதுவரைக்கும் நூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஆயத்துகளை கடந்து நூற்றி தொண்ணூத்தாறிலிருந்து இருநூற்று மூன்று ஆயத்துகள் வரைக்கும் உள்ள விஷயங்களைத்தான் இங்கு நாம் பார்க்க போகிறோம். அதன் முதல் கட்டமாக கிதாபுடைய ஆசிரியரின் போங்குக்கேற்ப நடைமுறைக்கேற்ப நாம் ஆரம்பமாக இங்கு தொடர்பு சம்பந்தமாக, அதாவது இந்த ஆயத்துகளுக்கும் இதற்கு முன்னுள்ள ஆயத்துகளுக்கும் மத்தியில் உள்ள தொடர்பு சம்பந்தமாக மிக தெளிவான முறையிலே கிதாபுடைய ஆசிரியர் நமக்கு எடுத்து கூறினார். அதை மிக தெல்ல தெளிவாக நாம் சொல்லிவிட்டோம். கனெக்ஷன், அதாவது இந்த ஆயத்துகள் இதற்கு முந்தைய ஆயத்துகள் எந்த அளவிற்கு என்றால் இம்முறை மூன்று தொடர் ஆயத்துகளுக்கு மத்தியிலே ஒரு உள்ள நிஸ்பத்தை தொடர்பை சொல்லியிருக்கின்றார்கள். நோன்பிலிருந்து எடுத்துக்கொண்டு நோன்புடைய ஆயத்துகளிலிருந்து இதுவரை ஹஜ்ஜுடைய ஆயத்து வரைக்கும் உள்ள மூன்றுக்கும் உள்ள தொடர்பு என்ன என்பதை அழகாக சொன்னார்கள். ஆரம்பமாக நோன்புடைய ஆயத்துகள் வர வந்தது, நோன்புடைய சட்டங்கள் சொல்லப்பட்டது. அடுத்து இப்பொழுது ஹஜ்ஜுடைய சட்டங்கள் சொல்லப்படுகிறது. அதற்கிடையிலே அல் கிதால் சம்பந்தமான சட்டங்கள் எதற்கென்றால் அஷ்ஷஹருல் ஹரம், அஷ்ஹருல் ஹுரும், அதாவது அந்த சங்கமிக்க மாதங்களை சுட்டி காண்பிப்பதற்காக என்று மூன்று அடுக்கடுக்கான விஷயங்களுடைய தொடர்பை அழகான முறையில் எடுத்து சொன்னார்கள். அதை நாம் சென்ற பாடத்திலே தெளிவாக விளக்கியிருந்தோம். அதன் தொடரிலே இப்பொழுது இந்த பாடத்திலே இந்த பாடத்தினுடைய எண்ணிக்கை என்ற அடிப்படையிலே இருநூற்றி எழுபத்தி மூன்றாம் பாடத்தில் நாம் வந்திருக்கிறோம். டூ செவன் த்ரீ இருநூற்றி எழுபத்தி மூன்றாம் பாடம். இந்த பாடத்தில் நாம் காண இருப்பது என்ன என்று பார்த்தோம் என்றால் அகராதி சம்பந்தமாக பார்க்க போகிறோம். முதலாவது அகராதி. அகராதி என்றால் என்ன பொருள்? அதாவது இதில் உள்ள விஷயங்கள், இதில் உள்ள சட்டங்கள், இதில் உள்ள நடைமுறைகள், இதில் உள்ள வார்த்தைகள், அதாவது இந்த ஆயத்துகளுக்கு மத்தியிலே, இந்த எட்டு ஒன்பது ஆயத்துகள் மத்தியிலே உள்ள வார்த்தைகளின் அர்த்தங்கள் என்ன என்பதை கிதாபுடைய ஆசிரியர் தெளிவான முறையிலே விளக்கி கூறுகிறார்கள். நாம் அதைத்தான் இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் தலைப்பாக முக்கியமான சில வார்த்தைகளை மட்டும் இங்கு கோடிட்டு காண்பிக்கிறோம். உள்ளே எல்லா வார்த்தைகளுக்கும் தேவையான வார்த்தைகளுக்குரிய அர்த்தத்தை தெளிவாக முறையிலே விளக்குகிறார்கள். இங்கு நாம் கொண்டு வந்திருக்கக்கூடிய வார்த்தைகள் என்ன? ஹல் ஹதியு என்பதாக, ஜுனாஹுன் என்பதாக, அன்னுஸ்கு, இந்த மூன்று வார்த்தைகளைத்தான் இங்கு நாம் தலைப்பாக வைத்திருக்கிறோம். ஆனால் இது மட்டுமல்ல, இன்னும் சில வார்த்தைகளுக்குரிய அர்த்தங்களையும் கிதாபுடைய ஆசிரியர் உள்ளே கொண்டு வருகிறார்கள். அதையும் இன்ஷா அல்லாஹ் சேர்த்து நாம் பார்ப்போம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். இது ஒவ்வொரு இடத்துல இந்த வார்த்தைகள் வருது. அல் ஹதியுங்கிற வார்த்தை வருது, அன்னுசுக்குங்கிற வார்த்தை வருது, ஜுனாஹுன் என்ற வார்த்தை வருது. உதாரணமாக ஃபலைசா அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலன் மின் ரப்பிக்கும் என்பதாக வருது. ஃபலைசா அலைக்கும் லைசா அலைக்கும் ஜுனாஹுன் அன் தப்தகு ஃபதுலன் மின் ரப்பிக்கும் என்பதாக வரக்கூடிய அந்த ஜுனாஹுங்கிற வார்த்தையை எடுத்திருக்கோம். அதே போல ஹதியு என்ற வார்த்தை வருகிறது. அதாவது ஹத்தா எப்லுகல் வலா தஹ்லிகு ருஊசக்கும் ஹத்தா எப்லுகல் ஹதியு மஹில்லா என்ற வார்த்தை. அதே போன்று நுஸ்க் என்ற வார்த்தையை கொண்டு வந்திருக்கின்றோம். இவ்வாறு நாம் ஒவ்வொரு விஷயங்களாக அதில் இருக்கக்கூடிய சில வார்த்தைகளை மட்டும் எடுத்து சொல்கிறோம். ஆனால் அங்கு இன்னும் சில வார்த்தைகள், நுஸ்க் என்ற வார்த்தை சொல்லலாம். ஃபமன் கான மின்கும் மரீதன் அவ் பிஹி அதமிர் ரஅசிஹி ஃபஃபிதியத்து மின் சியாமின் அவ் சதகத்தின் அவ் நுசுக்கின். ஆக இந்த மூன்று வார்த்தைகளை இங்கு கொண்டு வந்திருக்கின்றோம். ஆனால் இதல்லாத பல வார்த்தைகளுடைய அர்த்தங்களையும் இன்ஷா அல்லாஹ் காணப்போகிறோம். வாருங்கள், கிதாபிற்குள் செல்வோம். கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கக்கூடிய அந்த விதங்களை பார்ப்போம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல் லுகா, அல் முனாசபத் முதலாவது கடந்து விட்டது. அதுக்கு பிறகு அல் லுகா, லுகாவை பார்க்க போகிறோம். லுகா என்றால் அகராதி. அகராதியுடைய பொருள் என்ன, இதில் வந்திருக்கக்கூடிய வார்த்தைகளின் அகராதி பொருள் என்ன என்பதை பார்க்கிறோம். முதலாவது ஒஹ்சிர்தும் என்ற வார்த்தை. ஒஹ்சிர்தும் என்ற வார்த்தை குர்ஆனிலே வந்திருக்கிறது. அது அல் இஹ்சார், அல் இஹ்சார் என்ற அந்த வார்த்தையிலிருந்து வந்திருக்கின்றது. ஒஹ்சிர்தும் என்று வருவது என்ன? குர்ஆனுடைய ஆயத்திலே வந்திருக்கக்கூடிய அந்த வார்த்தை, அதாவது ஃபைன் ஒஹ்சிர்தும், ஃபைன் ஒஹ்சிர்தும் ஐ அல் இஹ்சார். அதுக்கு அர்த்தம் என்ன? இஹ்சார் அதாவது முற்றுகையிடுதல். ஃபைன் ஒஹ்சிர்தும்னா நீங்கள் தடுக்கப்பட்டு விட்டால் என்று அர்த்தம். அல் இஹ்சார் என்பது தடுக்கப்படுதல், தடுத்தல். ஐ மானாஹு, அதனுடைய அர்த்தம் என்ன, பொருள் என்ன? அல் மன்உ தடுத்தல், வல் ஹப்சு பிடித்தல், தடுத்தல், தடுத்து வைக்குதல், அதாவது கேப்ச் பண்றது, அவங்கள பிடிச்சு வைக்கிறது. யுகாலு சொல்லப்படும், ஹசரஹு அனி சஃபரி, ஹசரஹு அனி சஃபரி, சஃபரை விட்டும் அவனை தடுத்தான். வ அஹ்சரஹு இதா ஹபசஹு, அப்ப அவனை தடுத்து விட்டான். எப்ப சொல்லப்படும்? இதா ஹபசஹு அவனை பிடித்தால், வ மனஅஹு அவனை தடுத்தால் இவ்வாறு சொல்லப்படும், இவ்வாறு சொல்லப்படும். ஹபச அது மாதிரி மனா, இதெல்லாம் என்னது? அஹ்சரவுடைய மானால கொண்டது. அதாவது தடுத்தல், தடை செய்தல், பிடித்தல், தடுக்கிறது, இது எல்லாமே இதே ஒரே அர்த்தத்தில் வருது. சரி, காலல் அஸ்ஹரியு, அஸ்ஹரி இமாம் அவர்கள் சொல்கிறார்கள், ஹுசிரர் ரசுல் ருஜு ரஜுலு ஃபில் ஹுபுசி. ஹுசிரர் ரஜுலு ஃபில் ஹபுசி, ஹபுஸ்னா அந்த சிறை, சிறைவாசம் என்று சொல்லலாம். ஒரு மனிதன் சிறையிலே தடுக்கப்பட்டு விட்டான், பிடிக்கப்பட்டு விட்டான். அப்போ ஹுசிர அப்படின்னா தடுக்கப்பட்டான். ஹசர யஹ்சிருந்து ஹுசிர யுஹ்சரு. அப்போ ஹுசிரர் ரஜுலு, ஒரு மனிதன் தடுக்கப்பட்டான், பிடிக்கப்பட்டான், ஃபில் ஹபுசி சிறையிலே, சிறைவாசத்திலே பிடிக்கப்பட்டு விட்டான். உஹ்சிர ஃபிஸ் சஃபரி மின் மரதின் அவ் இன்கிதாஅம் பிஹி. அப்போ உஹ்சிர தடுக்கப்பட்டு விட்டான், ஃபிஸ் சஃபரி சஃபரிலே ஒரு மனிதன் தடுக்கப்பட்டு விட்டான், மின் மரதின் நோயின் காரணமாகவோ, அவ் அல்லது இன்கிதாம் பிஹி அதை கொண்டு அவனை கொண்டு அந்த சஃபர் துண்டித்ததன் காரணமாகவோ, இன்கிதாம் பிஹினா அந்த சஃபருடைய அந்த விஷயங்கள் அவனை விட்டு துண்டித்ததன் காரணமாக, உதாரணமாக வழி செலவுகள் அது மாதிரி இதெல்லாம் இன்கித்தா ஆயிடுச்சு, அதை அவனை கொண்டு இன்கித்தா துண்டித்ததன் காரணமாக. அப்போ ஒஹ்சிரல் ஒஹ்சிர ஃபிஸ் சஃபரி பிரயாணத்திலே அவன் தடுக்கப்பட்டான், மின் மறதி நோவினையின் காரணமாக, நோயின் காரணமாகவோ, அவ் இன்கிதாம்பி அல்லது அவனை கொண்டு ஏற்பட்ட அந்த தடையின் காரணமாக, துண்டிப்பின் காரணமாக அவன் தடுக்கப்பட்டான். சரி, பல் ஹதியு ஹுவ மா யுஹுதா இலா பைத்தில்லாஹி. மா யுஹுதா எது ஒன்று அனுப்பி வைக்கப்படுமோ, ஹதியாவாக அனுப்பி, அதாவது ஹதியாக அனுப்பி வைக்கப்படுமோ, மா யுஹுதா எது ஒன்று அனுப்பி வைக்கப்படுமோ, இலா பைத்தில்லாஹி அல்லாஹுடைய வீட்டின் பக்கம் எந்த ஒன்று அனுப்பி வைக்கப்படுமோ அதற்கு ஹதி என்று சொல்லப்படும். மின் அன்வா இன் நஅமி, அதாவது கால்நடைகளுடைய வகைகளிலிருந்து, உதாரண கல்இபிலி ஒட்டகத்தை போன்று, வல் பக்கரி மாட்டை போன்று, வல் கனமி ஆட்டை போன்று, வாக்கல்லுஹு ஷாத்து அதில் வந்து இது வந்து ஆட்டு மந்தைகளுக்கு கனம் சொல்லலாம், பக்கர்னால் மாடுகள், இபில் ஆட்டு ஒட்டக கூட்டங்களுக்கு சொல்லலாம். வாக்கல்லுஹு அதில் குறைந்தது என்ன, ஷாத்துன் ஒரு ஆடு. இவை என்ன செய்யப்படும், மா யுஹுதா எந்த ஒன்று அனுப்பி வைக்கப்படுமோ, எதன் பக்கம், பைத்துல்லாவின் பக்கம், அல்லாஹுடைய இல்லத்தின் பக்கம், அல்லாஹுடைய வீட்டின் பக்கம் எந்த ஒன்று அனுப்பி வைக்கப்படுமோ அதற்கு அல் ஹதி என்பதாக சொல்லப்படும். மஹில்லா, மஹில்லா அல் மஹில்லு அப்படின்னா என்ன, அல் மஹில்லு அதில் வருது லியப்லுகல் ஹதி மஹில்லா என்பதாக வருது. பைன் உஹ்சிர்தும் ஃபமஸ்தைசர மினல் ஹத்யி, ஹதிய வார்த்தை வருது. வலா தஹ்லிகு ருஊசக்கும் ஹத்தா யப்லுகல் ஹதியு மஹில்லா, அந்த ஹதி வந்து மஹில்லாவை அடையும் வரைக்கும் நீங்கள் என்ன செய்ய வேண்டாம், உங்களுடைய தலைகளை உங்களுடைய முடிகளை களைய வேண்டாம். அதாவது என்ன அர்த்தம், அல் மௌதி மஹில்லானா மௌதி இடத்துக்கு சொல்றது, அல்லதி யுஹல்லு பிஹி நஹருல் ஹதி. அப்போ யுஹல்லு பிஹி அங்கே என்ன செய்ய அறுக்கப்படுமே நஹருல் ஹதி, ஹதியுடைய அந்த பிராணி, ஹதியுடைய அந்த பிராணிகள் அந்த இடத்தை கொண்டு அறுக்கப்படுமே, அப்படிப்பட்ட இடத்துக்கு சொல்றது. அப்போ என்ன அதான் ஹரம், அதாவது அறுக்கப்படுற இடம். நஹர்னா பொதுவாக அறுக்கிறதுக்கு சொல்றது. அப்போ அந்த இடத்துல என்னன்னு சொன்னா யுஹல்லு அதாவது அறுக்கப்படுறது, அதாவது ஹதியுடைய அறுக்கக்கூடியது. யுஹல்லு அறுக்கப்படும், நஹருல் ஹதி. அப்போ ஹதியுடைய அறுத்தல் என்பது அதை கொண்டு நடக்கும். யுஹல்னா அந்த இடத்துல பொதுவாக இறங்குறதுக்கு சொல்றது, ஹல்ல யுஹில்லு, ஹல்ல யஹில்லுன்னு சொல்லி சொல்றது. அப்போ இந்த இடத்துல என்ன செய்யறது? நஹர்னா அறுத்தல், அறுக்கப்படுதுன்னு அர்த்தம். அப்போ இந்த இடத்துல ஹல்ல யஹில்லுனா ஒரு இடத்துல வந்து என்ன செய்யுது, இடத்துல அந்த இடத்துல ஹலாலாக்கப்படுதுன்னு அர்த்தம் சொல்லலாம். உதாரணமாக ஹல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? யஹுல்லு யுஹல்லு பிஹி, அங்கே அந்த அதை கொண்டு அந்த இடத்தை கொண்டு ஹலாலாக்கப்படும் நஹருல் ஹதி, ஹதியை அறுப்பது. நஹர்னா அறுக்குதல், நஹியை அந்த ஹதியை அனுப்பப்பட்ட ஹதியை அறுத்தல் என்பது அந்த இடத்தை கொண்டு ஹலாலாக்கப்படும். அது அந்த இடத்துல தான் எனது நகர அதிக அந்த ஹதியை அறுத்தல் என்பது நடைபெறும். சரி, வஹு அது என்னது? வஹுவல் ஹரமு, அதான் ஹரம், ஹரம் ஷெரீஃப். அவு மக்கானுல் யஹ்சாரி, இது வந்து ஹரம் வந்து பொதுவாக எல்லாருக்கும். மக்கானுல் யஹ்சாரி முற்றுகையிடப்பட்ட இடம், அதாவது தடுக்கப்பட்ட இடம். யாருக்கு? லில் முஹ்சரி, தடுக்கப்பட்டவனுக்கு. ஒருத்தர் என்ன செய்றாங்க, ஹஜ்ஜுக்கு போக விடாம உமராவுக்கு போக விடாம தடுத்து நிறுத்தப்பட்டாங்க. உதாரணமா எதிரிகள் தடுக்கிறது ஒன்று இருக்கு, அதில் சில காரணங்களால் அவர் என்ன செஞ்சிட்டாரு, தடுக்கப்படுறாரு, போக முடியாம ஆயிடுச்சு, நிர்பந்தம் ஆயிடுச்சு. இப்போ எப்படிப்பட்டவர் என்ன செய்யறது, அவர் ஹதியை எங்க அறுப்பார், எங்கே அங்கே தடுக்கப்பட்டாரோ அந்த இடத்துல அவர் அறுப்பார். அதுதான் அவருக்கு அங்கே அறுக்கக்கூடிய இடம். எப்படி வந்து ஹரம்ல வந்து ஹதியை அறுக்கிறது எப்படி ஹலாலாக அங்கே செய்யப்படுதோ அதே மாதிரி யார் முற்றுகையிடப்பட்டாரோ தடுக்கப்பட்டாரோ அவர் அறுக்க வேண்டிய இடம் எங்க அவர் முற்றுகையிடப்பட்டாரோ அந்த இடத்துல அறுத்துக்கொள்வார். சரி, அந்நுஸ்கு, அந்நுஸ்குனா என்ன? யாராவது உங்கள நோயாளியா இருந்தாங்களோ அல்லது தலையில ஏதாவது புண்ணு இருந்துச்சு, வலி இருந்துச்சு, அப்போ இருந்துச்சு நோம்பின் மூலமாகவோ அல்லது சதக்காவின் மூலமாகவோ அல்லது நுஸ்கின் மூலமாகவோ. நுஸ்குனா என்ன? ஜம்உ நசீகத்தின், நசீகத்துன் என்பதுடைய ஜம்மா தான் நுசுக், அதாவது வஹிய அது தபீஹத்து, அதனால் அது பிராணிக்கு அறுக்கப்படக்கூடிய பிராணிக்கு சொல்றது. ஃபைலத்துடைய வசல்ல வருது, அதனால் அது அறுக்கப்படக்கூடியது என்பதாக சொல்லலாம். அப்போ ஜம்உ நசி நசீகத்துன்னா என்னது? ஃபைலத்துன், அதாவது அறுக்கப்பட்டது, அறுக்கப்படக்கூடிய பிராணி. வஹிய தபீஹத்து, அது அறுக்கப்படக்கூடியது. என்சிகுஹா அல் அப்து லில்லாஹி, இப்போ யுன்சிகுஹா அல் அப்துல் இல்லாஹி தாலா. அப்போ அது ஒரு நசீக்கத்துங்கிறது என்னது? ஜம்மு நுசுக்குடைய நசீக்கத்துடைய ஜம்மு தான் நுசுக். சரி, தபிஹத். அப்போ தபிஹத் யுன்சிகுஹா, அதை அவன் இபாதத்தாக செய்வான். அல் அப்து ஒரு அடியான், லில்லாஹி தாலா அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு அடியான் அதை நுசுக்காக கொடுப்பானே, அதாவது இபாதத்தாக அதை செய்வானே, அப்படிப்பட்ட இந்த பொருளுக்கு தான் சொல்லப்படும் தபிஹத், நசீஹத், நசீகத், அதனுடைய பன்மை நுசுக். சரி, ஜுனாஹுன் என்பதாக சொல்லுது. ஃபலைச வலைச லைச அலைக்கும் ஜுனாஹுன், லைச அலைக்கும் ஜுனாஹுன் அன் தபுத்தகு ஃபதுல மிர் ரப்பிக்கும். இந்த இடத்துல ஜுனாஹுன் அப்படின்னா என்ன? இஸ்முன், அது ஒரு பாவத்தை சொல்லுது. வ அஸ்லுஹு, அதனுடைய அசல் என்ன? மினல் ஜுனூஹ், ஜுனூஹ் என்ற வார்த்தையிலிருந்து உருவானது தான் ஜுனாஹுன் என்பது. இந்த இடத்துல வஹுவல் மயிலு அனில் கஸ்தி, கஸ்த் என்பதாவது ஒரு நீதமான விஷயத்தை விட்டும் சாய்தலுக்கு சொல்றது. நேரான ஒரு விஷயத்தை, சரியான ஒரு விஷயத்தை விட்டும் சாய்தலுக்கு என்ன சொல்றது? ஜுனூஹ், அதாவது ஜனாஹ் என்ப ஜுனாஹ் என்பதாக சொல்றது. இந்த இடத்துல கஸ்துங்கிறது நீதம், சரியான அப்படிங்கிற அந்த இதுக்கு சொல்றது. அப்ப நீதமான ஒரு விஷயத்தை விட்டு சாய்ந்து வேற திசைக்கு செல்றதுக்கு தான் பாவம் என்பது ஜுனூஹ் என்பதாக சொல்லப்படுறது. அப்ப அதுக்கு தான் சொல்லப்படும். சரி, அஃபல்தும் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஐ தஃபாத்தும், அதாவது வேகமாக புறப்படுதல். அஸ்லுஹு வேகமாக புறப்படுதல், அதனுடைய அசல் என்ன இருக்கும்? மின் ஃபாதல் மாஉ, தண்ணீர் வழிந்தோடியதுக்கு சொல்லப்படும். எப்படி வழிந்தோடுறது? இதா சால மன்சபன், அதாவது பள்ளத்தை நோக்கி வேகமாக வழிந்தோடுறது. இப்போ மேட்டில இருந்து பள்ளத்தை நோக்கி வழிந்தோடுறது எப்படி இருக்கும்? ரொம்ப வேகமா இருக்கும். கடுமையான வேகத்தோடு என்ன செய்யும்? வழிந்தோடும். சாதாரணமா போகாது, வேகமா ஓடியும். ரொம்ப அதாவது அணைக்க காற்றாற்று வெள்ளம் போல்னு சொல்ற மாதிரி வேகமா வடிந்து ஓடும். அதே மாதிரி நாங்க என்ன அஃபல்தும் மின் அரஃபாத்தின், அரஃபாத்திலிருந்து நீங்க கிளம்பினால், அதாவது வேகமாக புறப்பட்டால், ஐ தஃபாத்து மின்ஹா, அதிலிருந்து நீங்கள் கிளம்புங்கள், பி குவத்தின், ரொம்ப வேகமா உடனே புறப்பட்டு போங்க. தஷ்பீஹன், இந்த இடத்துல எதுக்கு ஒப்பிடப்பட்டிருக்கு? பிஃபைதுல் மா, பி ஃபைதுல் மா, தண்ணீர் வந்து வழிந்தோடுறது. ஒரு மேட்டிலிருந்து ஒரு பள்ளத்தை நோக்கி தண்ணீர் எவ்வளவு வேகமாக வழிந்தோடும், அப்படி ஃப்ரெஷ்ஷா, அதாவது புஷ் பண்ணி வரும், அதாவது அந்த குவத்தோட ஒரு அதை வந்து தள்ளி வர்ற மாதிரி, அப்ப அந்த அளவுக்கு புஷ்ஷா எனது வேகமா வர்ற மாதிரி அதற்கு ஒப்பிடப்பட்டு ஒப்பிடப்பட்டு சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி நீங்க என்ன செய்யுங்க, அரஃபாத்திலிருந்து வேகமாக கிளம்பி விடுங்கள், விரைவாக கிளம்புங்கள் என்பதற்கு ஒப்பீடுக்கு தான் இந்த இடத்துல தஃபாத்துங்கிற வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. அஃபல்தும், அதாவது அஃபல்தும் தஃபாத்துங்கிற மானால வருது. தண்ணீர் வந்து வேகமாக மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி ஓடுவது போல் நீங்க வேகமாக அங்கிருந்து கிளம்புங்கள் என்பதாக சொல்லப்படுது. சரி, ஹலாக், ஹலாக்ங்கிற வார்த்தை, அதாவது அதில் வருது وَمِنْهُمْ مَنْ يَقُولُ فَمِنْ فَمِنَ النَّاسِ مَنْ يَقُولُ رَبَّنَا آتِنَا فِي الدُّنْيَا وَمَا لَهُ فِي الْآخِرَةِ مِنْ خَلَاقٍ. خَلَاقٍ நஸீபுன் பங்கு, மின் ரஹ்மத்தில்லாஹி தஆலா, அல்லாஹ்வுடைய அந்த ரஹ்மத்திலிருந்து அருளிலிருந்து பங்கு கிடைப்பதற்கு ஹலாக் என்பதாக சொல்லப்படும். துஹ்ஷரூன் அப்படின்னா என்ன? துஜ்மஊன லில் ஹிசாபி, ஹஷர யஹ்ஷுருலேருந்து இந்த இடத்துல உஹ்ஷிர யுஹ்ஷரு, ஹுஷிர யுஹ்ஷரு, துஹ்ஷரூன் அதாவது ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? வஅலமு அன்னக்கும் இலைஹி துஹ்ஷரூன். அப்போ அதை என்ன செய்யுங்க, அது அவன் பக்கமே என்ன செய்யப்படுவீங்க, ஒரு நாள் கொண்டு வரப்படுவீர்கள். அப்போ தஜ்மஊன், அது துஜ்மஊன லில் ஹிசாபி, ஹிசாபிற்காக வேண்டி ஒன்று சேர்க்கப்படுவீர்கள் அப்படிங்கிற விஷயம் தெரியுது. அப்போ இதில் வரக்கூடிய வார்த்தைகளுடைய அர்த்தங்களை பார்த்தோம். அதோட இந்த ஆயத் இறங்குறதுக்குரிய காரணம் என்னங்கிறத சபபு நுசூல், அதாவது இறங்கிய காரணத்தை கொண்டு வந்திருக்காங்க, அதையும் பார்ப்போங்க. சபபு நுசூலி, சபபு நுசூல் இறங்கியதன் காரணம் என்ன? அவ்வலன், அப்போ இறங்குனது காரணம் ரெண்டு காரணம் போட்டிருக்காங்க. முதலாவது காரணம் என்ன? அனிபினி அப்பாஸின் ரலியல்லாஹு அன்ஹு, அப்பாஸ் ரலியல்லாஹு அவங்கள்ட்ட இருந்து அறிவிக்கப்படுது. கால சொன்னாங்க, கான அஹ்லுல் யமனி யஹுஜ்ஜூன, யமன் வாசிகள் ஹஜ்ஜி செய்து கொண்டிருந்தார்கள். வலா யதஸவ்வதூன, அப்போ ஹஜ்ஜி செய்வதற்காக யமன் வாசிகள் வருவாங்க, ஆனால் வலா யதஸவ்வதுன எந்த விதமான கட்டு சாதத்தையும் ரெடி செய்ய மாட்டார்கள், எந்த விதமான வழிப்பயண சாதத்தையும் ரெடி செய்ய ரெடியாக்க மாட்டாங்க, எந்த விதமான ஏற்பாடும் செய்ய மாட்டாங்க. வயக்கூலுன சொல்லுவாங்க, நஹனுல் முத்தவக்கிலூன், நாங்கள் நம்பிக்கை கொண்டவர்கள், நாங்கள் நம்பிக்கையுடையவர்கள். ஃபைதா கதிமு மக்கத்த, கதிம யக்துமுனா கதிமு மக்கத்த, மக்காவிற்கு வந்து விட்டால், இப்போ நாங்கள் நம்பிக்கையாளர்கள்னு சொல்லி யமன்ல இருந்து ஹஜ்ஜுக்கு வந்துடுறாங்க. அது வரும்போது எதையுமே கையில் கொண்டு வர்றது கிடையாது, எந்த ஏற்பாடும் செய்யறது கிடையாது. ஆனால் மக்கால வந்து சேர்ந்துட்டாங்கன்னா ஃபைதா கதிமு மக்கத்தை, மக்காவை வந்து அடைந்ததற்கு பின்னால் சாலுன் நாச, மக்களிடம் கேட்க ஆரம்பிப்பார். மக்கள்கிட்ட தாங்க தாங்க தாங்கன்னு சொல்லி திரும்ப மக்கள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சோம். அப்போ அதனால தான் ஃபாசில் அல்லாஹு அஸ்ஸவஜல் அல்லாஹ் ஆயத்தை இறக்கி வச்சான், வ தஸவ்வது வ தஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. தஸவ்வது நீங்க என்ன செய்யுங்க, கட்டு சாதத்தை கட்டிக்கொள்ளுங்கள், நிச்சயமாக ஜாதில் மிகச்சிறந்த சாத். கைர சாதுனா என்னது, நீங்கள் கட்டுச்சாதங்கள் ரெடி பண்றதுலேயே மிகச்சிறந்த சாதம் என்னது, மிகச்சிறந்த அந்த சா ஜாத், மிகச்சிறந்தது ஏற்பாடு எது, அத்தக்வா, இரையச்சமாக இருக்கிறது. அப்ப இரையச்சம் தான் மிகச்சிறந்த ஒரு ஜாதாக, ஒரு கட்டுச்சாதமாக இருக்கிறது. மற்றதெல்லாம் என்னது அசல் கிடையாது. அப்ப நீங்க என்ன செஞ்சிட்டீங்க, அல்லாம நம்பிக்கை வரீங்க, இங்க மக்கள்கிட்ட கேட்க ஆரம்பிச்சிருங்க. அப்ப அதனால நீங்களே ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டா, நீங்களே தயார்படுத்தி கொண்டு வந்து விட்டால் இந்த ப்ராப்ளம் வராது, மக்கள்கிட்ட கையேந்த வேண்டிய நிலை ஏற்படாது என்பதை உணர்த்துவதற்காக அல்லாஹ் தஆலா சொல்றான், வத்தஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா. சரி, அடுத்து சானியன் இரண்டாவது ஃபாய்தா. முதலாவது ஃபாய்தா பார்த்து முடிச்சிட்டோம், ஃபாயிதத்துல் ஊலா. இப்போ இரண்டாவது ஃபாய்தா. இரண்டாவது ஃபாய்தா என்ன அப்படின்னா, வஅன் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கிட்ட வந்து ரிவாய் செய்யப்படுது. காலத் அவர்கள் சொன்னாங்க, கானத் குரைஷுன், குறைஷிகள் ஆகியிருந்தார்கள். வமன் தான தீனுஹா, அவர்களுடைய தீன் எதுவா, யார் யாருடைய தீன் அதுவாக ஆகியிருக்கிறதோ, வமன் தான தீனுஹானா அந்த குறைஷிகளுடைய யார் அந்த அது அந்த குறைஷிகளுடைய மார்க்கமாக ஆகியிருந்ததோ, என்ன வமன் தான தீனோ யாருடைய மார்க்கம் அந்த குறைஷிகளுடையதாக ஆகியிருந்ததோ, குறைஷிகளுடைய அந்த விஷயங்களை பின்பற்றக்கூடியதாக, யார் குறைஷிகளுடைய மார்க்கத்தை மார்க்கமாக ஆக்கி கொண்டார்களோ, யகீஃபூன பில் முஸ்தலிஃபா, முஸ்தலிஃபாவிலே அவர்கள் தங்கிவிடுவார்கள். முஸ்தலிஃபால போய் தங்கிடுவாங்க. யாரு யாரு குறைஷிகளுடைய தீனை தீனாக ஆக்கி கொண்டாலோ அவர்கள் முஸ்தலிஃபாவில் தங்கிவிடுவார்கள். வக்கானு யுசம்மூன அல் ஹும்ஸ், அவர்களுக்கு என்ன பேர் சொல்லப்படும்? அந்த அவ்வாறு தங்குறாங்கல்ல குறைஷிகளுடைய அந்த வழியை, குறைஷிகளுடைய இந்த வழிமுறையை தங்களுடைய வழிமுறைகளாக ஆக்கி கொண்டவர்கள் அவர்கள் முஸ்தலிஃபாவில் தங்கி விடுவார்கள். அது மட்டும் அல்லாமல் அவர்களுக்கு ஹும்ஸ் என்று பெயரும் சொல்லப்படும். சரி, இது ஒரு பக்கம். சாயிருல் அரபி, மற்ற எல்லா அரபுகளும் யகீஃபூன தங்குவார்கள் பி அரஃபாத், மற்ற எல்லா அரபுகளும் அரஃபாத்தில் தங்கிவிடுவார்கள். மற்ற அரபுகளெல்லாம் எங்கே தங்குவாங்க? அரஃபாத்தில். இவர்கள் முஸ்தலிஃபால தங்குவாங்க, மற்ற எல்லாரும் அரஃபாத்தில் தங்குவாங்க. சரி, பலம்மா ஜால் இஸ்லாமு, இஸ்லாம் வந்ததற்கு பிறகு அமரல்லாஹு தஆலா நபியஹு அலைஹிஸ்ஸலாம், அல்லாஹு தாலா தன்னுடைய திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏவினான், அவர்களுக்கு கட்டளையிட்டான். ஐயத்திய அரஃபாத், அரஃபாவிற்கு வரும்படியாக அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். அப்போ நீங்கள் வந்து இங்கே அரஃபாவுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சா அல்லாஹ் கட்டளையிட்டான். அரஃபாவுக்கு வர சொல்லி அல்லாஹு தாலா அவங்களை ஏவினான். சுப்ம யக்கிஃபு பிஹா, அங்கே தங்குங்கள் என்பதாக சொன்னான். பிஹாங்கிற அமீர் எங்க போது அரஃபாத், அரஃபாவிலே அல்லாஹ் என்ன செஞ்சா தங்கும்படியாகவும் கட்டளையிட்டான். சும்மா பிறகு யுஃபீது மின்ஹா, பிறகு அங்கிருந்து என்ன செய்யுங்க, நீங்கள் அங்கிருந்து வெளியே போய் போங்க அப்படின்பதாக சொன்னான். அங்கிருந்து நீங்கள் அரஃபாலேருந்து என்ன செய்யுங்க, நீங்கள் வெளியேறுங்கள் என்பதாக, அங்கிருந்து என்ன செய்யுங்க, நீங்கள் அடுத்த இடத்துக்கு போங்க என்பதாக கட்டளையிட்டான். சரி, வக்காலத் குரேஷுன், குரேஷிகள் ஆகியிருந்தார்கள் துஃபீது வெளியேறக்கூடியவர்களாக. அதாவது அரஃபாலேருந்து வந்துட்டு அரஃபாலேருந்து தங்கி நீங்கள் என்ன செய்யுங்க போங்கன்னு சொல்லி என்ன செஞ்சா அல்லாஹ் கட்டளையிட்டான்.
இவங்கெல்லாம் ஒரு பக்கம் போகிறாங்க. ஏன்னா அவர்கள்லாம் அரஃபாவில் தங்கிட்டு தான் போகிறாங்க. இதுதான் இஸ்லாமிய கட்டளையாக இருக்குது, இஸ்லா இஸ்லாத்துடைய ஏவலாகவும் இருக்குது. ஆனால் குறைஷிகள் முதல்ல என்ன செஞ்சாங்க? முஸ்தலிஃபால தான் தங்குனாங்க, அங்கேருந்து போகக்கூடியவங்களா இருந்தாங்க. சரி, குறைஷிகள் எப்படி தான் வக்காலத் குறைஷுன், குறைஷிகள் ஆகியிருந்தார்கள். துஃபீலு வெளியேறக்கூடியவர்களாக செல்லக்கூடியவர்களாக. மின் ஜம்இன், ஜம்அனா என்னன்னா ஜம்இன் என்பது முஸ்தலிஃபாவுடைய பேர். முஸ்தலிஃபாவுக்கு தான் என்ன சொல்லப்படும்? ஜம்இன் என்ற ஒரு பேர் சொல்லப்படும். முஸ்தலிஃபாவுக்கு ஜம்மு அப்படின்னு சொல்லி ஒரு பேர். ஜீம் மீம் ஐன், அதாவது ஜீம் ஃபத்தஹா, மீமுக்கு கஸ்ரா, அப்புறம் ஐன், ஜம்உன் என்பதாக சொல்லுவாங்க. ஜம்உன்னா முஸ்தலிஃபாவுக்கு சொல்றது. சரி, அப்போ முஸ்தலிஃபாவுக்கு தான் சொல்லுவாங்க. அதாவது வஹிய ஜம்மு என்பதாக சொல்லுவாங்க. முஸ்தலிஃபாவுடைய அந்த பகுதிக்கு சொல்லுவாங்க முஸ்தலிஃபாக்கு. சரி, அப்போ அந்த இடத்துல வக்காலத் குரேஷின் துஃபீது மின் ஜம்இ மின் மஷால் அலாம், அதாவது மஷார் அலாமில் ஜம்முனுடைய மஷால் அலாமில் இருந்து என்ன செய்வாங்க? வெளியேறி செல்வார்கள். அப்போ இந்த இடத்துல என்னதுன்னா ஜம்முங்கிறது முஸ்தலிஃபாவுடைய முஸ்தலிஃபாவுக்கு சொல்கிறது, மஷர் அலாம்ங்கிறது முஸ்தலிஃபாவுடைய ஒரு பகுதிக்கு சொல்கிறது. அப்போ அங்கிருந்து அதாவது இந்த மின் வந்து இந்த இது பயானி மாதிரி தஃசீர் மாதிரி வந்திருக்கு. அப்போ அதாவது துஃபீது குரேஷிகள் வெளியேறுவார்கள், மின் ஜம்இன் முஸ்தலிஃபாவிலிருந்து, அதாவது மஷர் அலாமிலிருந்து வெளியேறுவார்கள். அப்போ எல்லாரையும் அல்லாஹ் வந்து அரஃபாலேருந்து வெளியேற சொன்னால், அரஃபாலேருந்து போங்கன்னு சொல்லி சொன்னால், இவங்க மட்டும் என்ன செய்வாங்க? மஷர் அலாமிலிருந்து முஸ்தலிஃபாலேருந்து வெளியேறினார்கள். அப்போ தான் அல்லா தஆலா ஃபஅன்ஸல் அல்லாஹு தஆலா, அல்லாஹ் தஆலா அந்த ஆயத்தை இறக்கி வச்சான், சும்மா அஃபீது மின் ஹைசு அஃபாதன் நாஸ், சும்மா அஃபீது நீங்கள் வெளியேறி செல்லுங்கள், மின் ஹைசு அஃபாதன் நாஸ், மக்கள் எவ்வாறு போகிறாங்களோ அப்படியே நீங்களும் போங்க. மக்கள் எவ்வாறு இங்கேருந்து வெளியேறி போகிறாங்களோ அதே முறையை கடைபிடித்து நீங்களும் போங்க. எல்லாரோட இடத்துலேருந்து வெளியேறி போனால் நீங்கள் மட்டும் வேற ஒரு திசையிலேருந்து போகிறது சரியாகாது. இல்லை, மக்கள் போகும் திசையிலேயே நீங்களும் செல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொன்னால் அதுதான் இறக்கிறான். ஃபஅன்ஸல் அல்லாஹு தஆலா சும்மா அஃபீது மின் ஹைசு அஃபாதன் நாஸ், மக்கள் எவ்வாறு வெளியேறி செல்கிறார்களோ அவ்வாறே நீங்களும் செல்லுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா கட்டளையிடுகிறான். அப்போ இந்த ஆயத்திலிருந்து அதுதான் சொல்லப்படுது. அதுதான் இதற்கு இறங்கிய காரணமாக இருக்கிறது. அப்போ இரண்டு வகையான சபபு நுசூல் காரணம், இறங்கிய காரணம் சொல்லப்பட்டிருக்கு. முதலாவது தசவது ஃபைன்ன ஹைர ஜாதி தக்வா என்ற ஆயத்திற்குரிய சபபு நுசூல் இறங்கிய காரணம் என்ன என்பதும், அது யமன் வாசிகள் செய்த அவருடைய அந்த செயலின் காரணமாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு கட்டளையிட்டான். இரண்டாவது விஷயம், குறைஷிகளுடைய அந்த செயலின் காரணமாக அவர்கள் என்ன செய்றாங்க, முஸ்தலிஃபாலிருந்து கிளம்பி போறதுனால அல்லாஹ் தஆலா அவங்கள இல்லை இல்லை அரஃபாத்திலிருந்து தான் கிளம்பி போகணும், மக்கள் எல்லாம் செல்வதோடு நீங்களும் செல்லுங்கள் என்பதாக அல்லாஹ் அவர்களுக்கு கட்டளையிட்டான். இந்த இரண்டு காரணம், இந்த ரெண்டு ஆயத்துகளும் இந்த அடிப்படையில் தான் இறங்கியது என்பதாக சொல்லப்படுது. இப்போ இதில் என்ன செஞ்சோம், நம்ம அகராதியுடைய பொருள் அல்ஹம்துலில்லாஹ் வார்த்தைக்கு வார்த்தை பொருள் கிதாபுடைய ஆசிரியர் கொண்டு வந்திருக்கிறதை பார்த்தோம். அதைத் தொடர்ந்து இரு இறங்கியதற்குரிய காரணமும் இரு ஆயத்துகளுடைய இறங்கிய காரணத்தையும் நாம் பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் அதை தொடர்ந்து நாம் அடுத்த பாடங்களிலே இந்த தஃசீர் விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். அல்லாஹு தாலா ஒவ்வொரு தீனுடைய கல்வியின் மூலமாக நம்முடைய உள்ளத்திற்கு ஒளியை தந்து நம்முடைய இபாதத்திலே லைப்பையும் தருவானாக, அவனோடு இணையக்கூடிய நல் பாக்கியத்தை தருவானாக, அவனுடைய பொருத்தத்தை நம்முடைய நோக்கமாக ஆக்கி வைப்பானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.